ஹாய் எவ்ரி ஒன், குட் மார்னிங்க. மழை பார்த்தீங்களா? பா கொட்டுது, பெய்யலை கொட்டுது. இந்த வீடியோவில் எவ்வளோ கவர் ஆகுதுன்னு தெரியல, இருங்க. ஆக்சுவலி ஒரு நல்ல நியூஸ், அதனால் இங்கே பாத்திரத்தில் தண்ணி பிடிக்கல, எல்லாத்தையும் ஆல்ரெடி நேற்றே பிடிச்சி வச்சுட்டேன். ஐயோ நனையிறனே, இருங்க. எப்பா இப்படி வந்துடுங்க. என்னோடய ஆத்துக்கார் சொன்னார் என்ன அப்படின்னா, மழை வரும்போது செடிங்கிட்ட கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா, ஒருவேளை செடியில் பாம்போ தேள் எதுவெல்லாம் இருக்கும், அதனால் அது கிட்டே போகும்போது ஜாக்கிரதையாக போ அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்களும் மழை டைமில் ரொம்ப பாதுகாப்பாக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க. செடிக்கிட்டெல்லாம் போகும்போது, ரோட்டில் போகும்போது பள்ளம் இருக்கும், தெரியாது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. வானம் நம்மளை ஏமாற்றுது பாருங்கள், ஒரு பக்கம் மழை தூறிட்டு ஒரு பக்கம் சூரியன் வர மாதிரி. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கையில் கொடையோடு போங்க, ரெயின் கோட்டை இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். அதிகமான மழையில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க, பத்திரமா இருங்க. அதே மாதிரி கரண்ட்டு ஒயர்கிட்டலாம் கீழே போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்புறம் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் கூட நமக்கு அப்புறம் கஷ்டம்தான். ஸோ அதே மாதிரி மழை டைமில் வந்து வீட்டில் ஏதாச்சும் வாங்கி வச்சுக்கோங்க. ஏதாச்சும் மீன்ஸ் ஒரு மாத்திரையாக இருக்கட்டும், ஏன்னா டக்குன்னு ஓட முடியாது. ஒரு தலைவலி மாத்திரை, ஒரு ஃபீவருக்கு மாத்திரை போடுறதா இருக்கட்டும். அதே மாதிரி குடம்லாம் எடுத்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ரெயின் கோட்டு இதெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து மெழுகுவர்த்தியாக இருக்கட்டும், இதெல்லாம் கரெக்டாக வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா கரண்ட் எப்படி இருக்கோ இருக்காதோ தெரியாது. நீங்கள் பாருங்கள், மழை அங்கே கொட்டிகிட்ருக்கு, ஆனால் வெயிலும் அடிக்குது. இது எதை நம்புறதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், தெரியுதா? சூரியன் எட்டி பார்க்குறாரு. இந்த சூரியன் சும்மா இருக்காரான்னு பாருங்கள். ஒன்று மழையை நிப்பாட்டிட்டு அவர் வரணும், அவர் அது பண்ணாமல் அவர் எட்டி பார்த்துட்ருக்காரு, எதுக்குன்னு தெரில. நம்பி விடுமுறை கூட கேட்க முடியாது. இன்றைக்கி லீவு கொடுங்க மழை வருதுன்னு கூட கேட்க முடியாது. ஏம்மா வெயில் அடிக்குதும்மா, நமக்கு மழை கண்ணுக்கு தெரியுதுன்னா அவங்களுக்கு வெயில் தான் கண்ணுக்கு தெரியுது. அந்த மாதிரி நான் கொஞ்சம் தள்ளியே போகிறேன். இங்கே ஒரு அழகான ஒரு அது என்னது பப்பாளி செடி இருந்ததுங்க. அது உடஞ்சிட்டாங்க பசங்க பட்டாசு வெடிக்கிறேன்னு சொல்லி. சரி விடுங்க, அது நம்ம டிபார்ட்மெண்ட், அது அப்புறம் பார்த்துக்குவோம். நீங்கள் கவனமாக ஜாக்கிரதையாக பத்திரமா இருங்க. இந்த வீடியோ எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் உங்கள் ஊரில் மழை இப்போ இருக்கா இல்லையா? அதை மறக்காமல் எனக்கு சொல்லிட்டு போங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, பயங்கரமாக பெஞ்சி அடித்து நவுத்துது மழை. இங்கே ஒரு பெரிய அதுவாகவே வழி மழையை பொறுத்த அளவுக்கு யாரும் நிப்பாட்டி வைக்கவே முடியாதுங்க. பாருங்கள், அதுவே வழி பட்டிக்கிட்டு இறங்குது எங்கள் வீட்டில். அதுவும் பின்னாடி பக்கத்தில் இருந்து இந்த பக்கம் இறங்கி போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக நான் தூங்கி எழுந்திரிச்ச உடனே நான் வீட்டை சுற்றி பார்க்குறது எனக்கு பழக்கம். ஆனால் என்ன பண்ண முடியும், இன்றைக்கி அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்க நைட்டே ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஏன்னா பூச்சி பொட்டு இருக்கிற இடத்துல தான் வந்து மழை தண்ணி சேர்ந்துச்சா அது எங்கே போகும், அதனால் அது எல்லாம் செடிக்கிட்ட தான் இருக்கும், அதனால் நீ செடியை சுற்றி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் நான் கேட்குறதில்ல. கொஞ்சம் வருவேன், எட்டி பார்த்துட்டு போயிடுவேன். ஏன்னா எனக்கு செடிங்கன்னா அவ்வளோ பிடிக்குங்க, எப்பயுமே பார்க்குறது. இந்த இது ஒரு பாருங்க, குச்சி எடுத்துகிட்டு வந்து அதை நட்டு முருங்கை குச்சி இது தண்ணியில் வச்சுருந்தேன். தண்ணியில் வச்சுருக்கும் போதே துளிர் வந்துருச்சு. ஆனால் வேர் வரல, துளிர் மட்டும் வந்துருச்சு. இந்த பாருங்க. அதனால் இது வளருமா என்னன்னு எனக்கு தெரியாது. எல்லா கொம்புலையுமே துளிர் இருக்குது. வைக்கிறது வைக்கிற கொஞ்சம் பெரிய உருட்டு கட்டையை எடுத்து வச்சுருந்தோம்னா நல்லா துளுத்துருக்கும். சரி, நமக்கு கிடச்சது வச்சாச்சு, பார்க்கலாம் எது வருது வரலன்ற. மழை டைம் தான் இது ஒரு நல்ல ஒரு ப்ளஸ்ஸு. ஏன்னா எல்லா நேரமும் மழை, ஆனால் ஓவராக இருக்கக்கூடாது. ஆனால் பட் ஸ்டில் தேவையான அளவு தண்ணி இருக்கணும்ல, அந்த மாதிரி. பட் வாட்டவர், ரொம்ப சந்தோஷம். இது நம்ம பசலைக்கீரை எப்படி பார்த்தாலும் ஒரு 4 வாட்டி பறிச்சிருப்பேன், சமைச்சிருப்பேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கீரை பிடிக்காதவங்க கூட சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் பண்ணலாம். பருப்பு, பச்சை மிளகாய், தக்காளி, புளி, அவ்வளோதான், ஒன்றுமே வேண்டாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சமைச்சா இதை சாப்பிட்றதுக்கு. பச்சை மிளகாய் செடியிலையும் பச்சை மிளகாய் இன்னும் இருக்குது எப்போது. ஆனால் ஆச்சரியம் என்னென்னா வெயில் வந்துடுச்சு. நான் கொடையை எடுத்துட்டேன். இந்த பாருங்க, கொடை பிடிக்கல. உங்கள் ஊரில் இப்போ மழை இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்ங்க. பார்ப்போம். மழை வந்து வானம் வருவேன். இந்த சைடு பாருங்கள், இந்த சைடு பாருங்கள். என்னத்தை சொல்ல, ஒரு பக்கம் வெயில் பளீர்னு அடிக்குது பாருங்கள், தெரியுதா வெயில் பாருங்க. ஆனால் அதே ஒரு சைடு பாருங்கள், அவ்வளோ இருட்டிட்டு போயிருக்கு வானம். இந்த பாருங்கள் மேகம் மூட்டம். என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. சரி ஓகே, இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கலாம். அம்புட்டு தான். ஓகேங்க, பாய்.